Sivaganga Ram நகரில் தேர்வு நாளன்று தந்தை உடல்நலக்குறைவால் உயிரிழந்த சோகத்திலும் தேர்வெழுதிய மாணவன் செந்தில்வேலன் முன்னூற்று நாற்பத்தோரு மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுப்பிரமணியிடம் கேட்கலாம். சுப்பிரமணி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அதாவது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ராம்நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தர்மலிங்கம். இவர் வந்து கார் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மகன் வந்து செந்தில்வேலன். இவர் வந்து இங்கு சிவகங்கை மன்னர் மேல்நிலைப் பள்ளியில வந்து பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு இது பனிரெண்டாம் வகுப்பானது பயின்று வந்துள்ளார். கடந்த மார்ச் மூன்றாம் தேதியானது வந்து தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வானது துவங்கிய நிலையில் அன்று காலை வந்து செந்தில்வேலன் இது பனிரெண்டு அந்த முதல் பாடமான தமிழ் பாடத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்த போது திடீரென தர்மலிங்கம் நெஞ்சுவலி காரணமாக காலையில் உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து அங்கு கூடிய உறவினர்கள் செந்தில்வேலனிடம் தேர்வு எழுத ஆறுதல் கூறி அனுப்பி வைத்துள்ளனர். இந்த துக்கத்திலும் வந்து செந்தில்வேலன் வந்து தமிழ் தேர்வை எழுதி மாலை இது தேர்வு முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்த பின்னர் தனது தந்தைக்கான இறுதிச் சடங்கில் பங்கேற்று இறுதி இறுதிச் சடங்கை மூடி முடித்திருந்தார். இந்நிலையில் வந்து இன்று தமிழகம் முழுவதும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான இது ரிசல்ட் வெளியான நிலையில் மாணவன் செந்தில்வேலன் நானூத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் வந்து இந்த வெற்றியை வந்து தனது தந்தையின் புகைப்படம் முன்னதாக வைத்து தனது துக்கத்தை வெளிப்படுத்தியதுடன் தான் வந்து தந்தையின் கனவான மருத்துவத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு தான் மருத்துவத்துறையில் சாதிக்க விரும்புவதாக தம் நம்மிடம் தகவல் தெரிவித்துள்ளார். நிவேதிதா.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.